ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். நாம் யாவரும் இருக்கிற இடத்தில் நம்முடைய கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட மகத்துவமான இந்த நல்ல நாளுக்காக நேரத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளையும் நேரத்தையும் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். ஆட்டுக்குட்டியானுடைய சத்தத்தை கேட்கும்படி தேவ சமூகத்திற்கு வந்திருக்கிற எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தைக்கான தலைப்பு நில் கவனி செல். நில் கவனி செல். சாலை விதிகளில் மிக முக்கியமான ஒன்று, சிகப்பு விளக்கு எரியும் போது நாம் நிற்க வேண்டும். மஞ்சள் நிற விளக்கு எரியும் போது நாம் சாலையை நன்று கவனிக்க வேண்டும். பச்சை நிற விளக்கு எரியும் போது நாம் சாலையை கடக்க அல்லது பயணிக்க நாம் பயன்படுத்த வேண்டும். அன்பானவர்களே, இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்த வேதாகமம் சில நேரங்களில் சிகப்பு விளக்கை நமக்கு காண்பிக்கிறது நிற்கச் சொல்லி. மஞ்சள் நிற விளக்கை ஆவியானவர் நமக்கு காண்பிப்பது கவனிக்கும்படி. பச்சை நிற விளக்கை அவர் நமக்கு காண்பிக்கும் போது நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக, நம்முடைய பாதுகாப்பிற்காக, நம்முடைய பயணத்திற்காக ஆவியானவர் காண்பித்துக் கொடுக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்திலும் கூட சங்கீதம் முதலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். எப்படி நில் கவனி செல் என்று பார்த்தோமோ அதை போல ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நடக்காதே, துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடக்காதே, பாவிகளுடைய வழியில் நிற்காதே, பரியாசம் பண்ணுகிறவன், கேலி பண்ணுகிறவன், கிண்டல் பண்ணுகிறவன், ஏளனம் பண்ணுகிறவனோடு கூட நீ உட்காராதே என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு எச்சரிக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஒருவேளை துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாவிகளுடைய வழியில் நீங்கள் நின்று கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மனம் திரும்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பரியாசம் பண்ணுகிறவர்களோடு நீங்கள் உட்கார்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மனம் திரும்ப உங்களை அன்போடு கேட்கிறோம். உண்மையாகவே இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள், நான் எங்கு நிற்க வேண்டும், நான் எதை கவனிக்க வேண்டும், நான் எப்பொழுது செல்ல வேண்டும் என்கிற உணர்வு உங்களுக்கு தேவையானால் இந்த பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் வாசியுங்கள். இந்த பரிசுத்த வேதாகமானது உங்களுக்கும் எனக்கும் நிற்க வேண்டிய இடத்தை தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறது, கவனிக்க வேண்டிய இடத்தை தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறது, கடக்க வேண்டிய இடங்களை தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறது. அதிகமான நேரங்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் நீங்கள் வாசிக்கும் போது ஆவியானுடைய உதவியோடு கூட நமக்கு நல்ல ஆலோசனைகளை கர்த்தர் தருவார். அதிகமாய் நேரம் எடுத்து வாசியுங்கள். ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, எங்கள் தேசத்தில் சாலையை கடக்கும் போது சிகப்பு நிற விளக்கு, மஞ்சள் நிற விளக்கு, பச்சை நிற விளக்கு அவைகள் எங்களுக்கு சில சமிக்கைகளை காண்பிப்பது போல இந்த பரிசுத்த வேதாகமத்திலும் கூட எங்களுக்கு ஏராளமான ஆலோசனைகளை நீர் தந்திருக்கிறீர். நாங்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல் இருக்க எங்களுக்கு பலனும் கிருபையும் தந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, LOGIM TV என்கிற இந்த யூடியூப் சேனலை இதுவரையிலேயும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை நாங்கள் அன்பாய் கேட்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்களுடைய கருத்துக்கள், ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமானால் கீழே தெரிகிற எங்கள் தொலைபேசி எண்ணிற்கு தெரிவிக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.